வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு சிறிய கிராமம் இருந்ததாம். அந்த கிராமத்தில் ஒரு பழமையான சிவன் கோவில். அந்த கோவிலில் தான் ஒவ்வொரு ஆண்டும் மகா அன்னாபிஷேகம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அது சாதாரண அன்னாபிஷேகம் இல்லைங்க. அன்னம், அதாவது சோறு, அதில் தெய்வீகம் இருக்கின்றது என்று கலந்துக்குவாங்க. ஒரு நாள் அந்த கோவிலுக்கே ஒரு பெரிய பக்தர் வந்தாராம். அவர் பெயர் நந்தனார். அவர் ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு மண் அடிச்சிட்டு ஓம் நம சிவாய என்று சொல்லி சிவபெருமானை வணங்குவாராம். ஒரு நாள் அவருக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. ஆமாங்க, நம்ம சிவபெருமானுக்கு எல்லா அபிஷேகமும் செய்கிறோம், ஆனால் அவருக்கு உணவு யார் வைக்கிறாங்க? அது அவர் மனசில் அடங்கலை. அவர் சிந்தித்தார். அந்த எண்ணத்தோடே அவர் முடிவு பண்ணினார், சிவபெருமானுக்கு சோறு சமையல் பண்ணி அபிஷேகம் செய்யணும் என்று. அடுத்த நாள் அவர் தன்னால் முடிந்த அளவுக்கு சுத்தமான சோறு சமைத்தார். அது நெய் வாசனை வந்த சோறு. அதை ஒரு பானையில் எடுத்து கோவிலுக்கு போனார். என் இறைவா, நீ பசியோட இருக்கக்கூடாது, என் அன்பு சோறு உனக்கு அப்படி சொல்லி அந்த சோற்றை சிவலிங்கத்தின் மீது ஊற்றினார். அந்த நிமிடத்தில் கோவிலே ஒரு நல்ல வாசனைக்குள் மூழ்கிடுச்சு. ஆமாங்க, பூசாரி மக்கள் எல்லாரும் வியந்தாங்க. அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் பெரிய சோறு சமையல் பண்ணி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. அந்த சோறு ஒரு தனி தெய்வீக வாசனை. அது வைக்கும் இடத்திலேயே அமைதி பரவுது. அந்த சோறு பின்னாடி பிரசாதம்னு பக்தர்களுக்கு தர்றாங்க. அதை சாப்பிட்றவங்களுக்கு நோய் வராது, மன அமைதி கிடைக்கும் என்றாங்க. இந்த அன்னாபிஷேகத்தில் உள்ள அர்த்தம் என்னன்னு தெரியுமா? சிவபெருமான் பக்தியோடு இருக்கிறது மனித பசியை குறிக்கிறது. நாம் அன்னம் கொடுப்பது நமக்கு மட்டும் இல்லைங்க, பிறருக்கு உணவு கொடுக்கணும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. அதனால தான் நம் முன்னோர் சொல்கிறாங்க, அன்னதானம் பரமதானம், அதாவது உணவு தானம் தான் எல்லா தானத்திலும் பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு சிறிய கிராமத்தில் ஆரம்பித்து அந்த அன்னாபிஷேகம் இன்று உலகம் முழுக்க எங்கெல்லாம் சிவன் கோவில் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பக்தர்கள் சேர்ந்து சோறு சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் கோவிலில் மெல்லிய நாதம் ஒலிக்கும். எல்லா மக்களும் கண்ணீர் விடுவாங்க. அது தெய்வீக அனுபவங்க. உணவு பகிர்ந்த மனம் புனிதமாயிருக்கும். அன்னம் கொடுப்பவன் அருளை பெறுவான். ஒவ்வொரு நாளும் அந்த அன்னாபிஷேகத்தை காணணும். அதில் ஒரு தெய்வீக அனுபவம் இருக்குது. மனம் அமைதி அடையும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.